தனது ஓய்வு முடிவை திடீரென வாபஸ் வாங்கியிருக்கிறார் அஸ்வின். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்டில் மீண்டும் களமிறங்க முடிவு. உடனே ஆஸ்திரேலியாவுக்கு மீண்டும் பறந்து வந்த அஸ்வின், பயங்கர ட்விஸ்ட் கொடுத்த பிசிசிஐ.
அதாவது கடந்த இரண்டு நாட்களாகவே நம்ம அஸ்வின் பற்றிய பேச்சுக்கள் தான் இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி வருகிறது. அதற்கு காரணம், ஆஸ்திரேலியா மண்ணில் தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட முக்கியமான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் வெற்றி என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியம். அதே சமயம் இந்த தொடரில் வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் இந்திய அணி தகுதி பெற முடியும். ஆகவே அப்படிப்பட்ட முக்கியமான இந்த தொடரில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிவடைந்திருந்தது. ஏற்கனவே இந்த தொடரில் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருந்ததை தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்தது. இந்த நிலையில்தான் மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிந்த உடனேயே அப்போதே சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக திடீரென அறிவித்து விட்டார் அஸ்வின். அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த ஸ்குவாடில் இடம்பெற்றிருந்தார் அஸ்வின். அப்படி இடம்பெற்றும் கூட இந்த தொடரின் பாதியிலேயே தனது ஓய்வு முடிவை அறிவித்துவிட்டார் அஸ்வின். வழக்கமாக ஒரு கிரிக்கெட் வீரர் ஓய்வு முடிவை அறிவிக்கும் போது ஏதேனும் தொடரில் விளையாடி கொண்டிருந்தால் அந்த தொடர் முடிந்த பிறகுதான் ஓய்வை அறிவிப்பார். ஆனால் அஸ்வினோ திடீரென தொடரின் பாதியிலேயே ஓய்வை அறிவித்துவிட்டார். இதற்கு முன்பு மகேந்திர சிங் தோனியும் இதே போலத்தான் செய்திருந்தார். ஆக இப்போது அஸ்வினும் தொடரின் பாதியிலேயே ஓய்வை அறிவித்தது என்பது இந்திய கிரிக்கெட் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் தொடரின் பாதியிலேயே ஓய்வை அறிவிப்பது என்பது பிசிசிஐ நிர்வாகத்தை அவமதிப்பது போன்ற செயலாகும். அதற்கு காரணம், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவதற்காகத்தான் இந்த இந்திய அணி ஸ்குவாடில் அஸ்வின் உள்பட குறிப்பிட்ட வீரர்களை பிசிசிஐ தேர்வு செய்து ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி வைத்தது. அப்படி இருக்கும்போது தொடரின் பாதியிலேயே இப்படி அஸ்வின் ஓய்வை அறிவித்ததால் இவருக்கு பதிலாக வேறு மாற்று வீரரை உடனடியாக ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப வேண்டும். அது மட்டுமில்லாமல் அப்படி மாற்று வீரராக அனுப்பக்கூடிய வீரர் அஸ்வின் போன்ற அனுபவ வீரராகவும் அஸ்வினுக்கு இணையான வீரராகவும் இருக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட வீரர் தற்போது இந்திய அணியில் கிடையாது. ஏனென்றால் அஸ்வின் அளவுக்கு சிறந்த சுழற்பந்து வீச்சாளர் என்றால் இதற்கு முன்பு அனில் கும்ப்ளே மட்டும்தான் இந்திய அணியில் இருந்திருக்கிறார். ஆக இப்போதைய காலகட்டத்தில் இந்திய அணிக்காக விளையாடும் தற்போதைய வீரர்களில் அஸ்வினுக்கு இணையான சுழற்பந்து வீச்சாளர்கள் யாருமே கிடையாதுங்க.
ஆகையால் தான் இப்படிப்பட்ட சூழலில் தொடரின் பாதியிலேயே அஸ்வின் ஓய்வை அறிவித்திருப்பது என்பது இந்திய அணிக்கு சிக்கலாகவும் இருக்கும். அதே சமயம் இனிமேல் ஓய்வை அறிவிக்கும் வீரர்களுக்கும் இதுவே ஒரு வழக்கமான ஒன்றாகவும் மாறிவிடலாம். ஆக இதை தடுக்க அஸ்வினின் இந்த ஓய்வு அறிவிப்பை மீண்டும் வாபஸ் வாங்க முடிவெடுத்திருக்கிறது பிசிசிஐ. ஆமாங்க, அஸ்வினின் இந்த செயலால் தற்போது பிசிசிஐ அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதற்கு காரணம், ஒருவேளை அஸ்வினின் இந்த ஓய்வு முடிவை பிசிசிஐ ஏற்றுக்கொண்டால் இதே போல அடுத்தடுத்து வரும் சீனியர்களும் கூட தொடரின் பாதியிலேயே ஓய்வு முடிவை அறிவிப்பதற்கு இதுவே வழிவகுத்து கொடுத்தது போல அமைந்துவிடும். அப்படி நடந்தால் அது இந்திய அணியின் வெற்றியையும் பாதிக்கும். ஏனென்றால் இந்த தொடரில் கூட அடுத்ததாக இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மெல்போர்ன் மைதானத்தில், அதாவது ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன் மைதானத்தில் நான்காவது டெஸ்டில் களமிறங்க இருக்கிறது இந்திய அணி. இந்த மைதானத்தில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு மட்டும்தான் சாதகமாக இருக்கும். சுழற்பந்து வீச்சு என்பது இந்த மைதானத்தில் சுத்தமாக எடுபடாது. ஆனாலும் கூட அணியில் ஏதேனும் ஒரு சுழற்பந்து வீச்சாளர் என்பவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிச்சின் தன்மை திடீரென எப்போது வேண்டுமானாலும் மாறுபடலாம். அப்படி மாறுபட்டால் சுழற்பந்து வீச்சாளர் ஒருவர் கண்டிப்பாக தேவைப்படும். ஆக அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் அஸ்வின் போன்ற அனுபவ வீரர் ஒருவர் இருந்தால் சுழற்பந்து வீச்சு எடுபடாத பிச்சிலும் கூட இவரது அனுபவத்தை வைத்து ஓரளவுக்கு சமாளித்து விடுவார். உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்கி போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் போது முதல் நாளோ அல்லது இரண்டாவது நாளோ அல்லது மூன்றாவது நாளோ என இப்படி ஏதாவது ஒரு நாளில் வெயிலின் தாக்கம் குறைந்தாலோ அல்லது திடீரென பனிப்பொழிவு அதிகரித்தாலோ அல்லது ஈரப்பதமான காற்று வீசினாலோ இந்த பிச்சின் தன்மை மொத்தமாக மாறிவிடலாம். அந்த சமயம் இந்த பிச்சின் தன்மை மொத்தமாக சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாகவும் மாறிவிடலாம். ஆக இந்த ஒரு காரணத்தை கருத்தில் கொண்டுதான் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் இது போன்ற பிச்சுகளில் விளையாடும் போதும் கூட சம்பந்தப்பட்ட இரு அணிகளிலும் ஏதேனும் ஒரு சுழற்பந்து வீச்சாளர் கண்டிப்பாக இடம்பெற்றிருப்பார். ஆகையால் தான் இந்த இடத்தில் அஸ்வின் இருந்தார் என்றால் இப்படியாக பிச்சின் தன்மை மாறுபட்டால் மிகவும் சிறப்பாக அஸ்வினால் செயல்பட முடியும். அதாவது அதிக விக்கெட்டுகளை வீழ்த்த முடியும். ஒருவேளை பிச்சின் தன்மை மாறவே இல்லை என்றாலும் கூட அஸ்வின் போன்ற அனுபவம் வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர்கள் இவர்களின் அனுபவத்தை வைத்து ஓரளவுக்கு எதிரணி பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்தும் அளவுக்காவது பந்து வீசி சமாளித்துவிட முடியும். இதனால்தான் இந்த ஒரு இடத்தில் அஸ்வினின் பங்கு என்பது ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் அஸ்வினை தவிர்த்து இப்போதைய இந்திய அணியில் பார்த்தால், அதாவது இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஸ்குவாடில் இடம்பெற்றிருக்கும் இந்திய அணியில் பார்த்தால் ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான் அனுபவம் வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர். ஆனால் இவரும் கூட முழு நேர சுழற்பந்து வீச்சாளர் கிடையாதுங்க.
இவர் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர். ஆக இந்த இடத்தில் அஸ்வின் போன்ற முழு நேர சுழற்பந்து வீச்சாளர் என்பவர் எந்த அளவுக்கு முக்கியம் என்பது இப்போது உங்களுக்கே புரிந்திருக்கும். மேலும் தற்போது நடைபெற்று வரும் இந்த டெஸ்ட் தொடர் என்பது ஒரு சாதாரண டெஸ்ட் தொடர் மட்டுமே கிடையாதுங்க. இந்த தொடரில் வெற்றி பெற்றால்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கே இந்திய அணியால் தகுதி பெற முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இந்த ஒரு சமயத்தில் ஒருவேளை அடுத்து நடக்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் பிச்சின் தன்மை மாறி சுழற்பந்து வீச்சுக்கு பிச்சின் தன்மை சாதகமாக மாறிவிட்டால் அஸ்வின் போன்ற அனுபவம் உள்ள வீரர்கள் இந்திய அணியில் இல்லாத காரணத்தால் ஒருவேளை இந்திய அணி தோற்க நேர்ந்தால் அது அஸ்வினுக்கும் அவப்பெயர், அதே போல இந்திய அணி நிர்வாகமான பிசிசிஐ நிர்வாகத்திற்கும் அவப்பெயர். மேலும் இதுபோன்ற சூழல் இப்போது ஏற்படவில்லை என்றாலும் கூட இனிவரும் காலங்களில் இந்திய அணிக்கு இது போன்ற பாதகமான சூழல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அஸ்வினை எஞ்சியிருக்கும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடிவிட்டு ஓய்வை அறிவிக்கும்படி பிசிசிஐ அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு அஸ்வினும் தற்போது ஓகே சொல்லிவிட்டதாகவும் விரைவில் ஆஸ்திரேலியாவுக்கு மீண்டும் அஸ்வின் திரும்ப உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, அஸ்வினின் இந்த ஓய்வு விஷயத்தில் பிசிசிஐ எடுத்த இந்த ஒரு அதிரடி முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.